பூம்புகார், எஸ், நம்ம ஸ்ரீபுரத்தில் பாலத்துக்கு கீழே லாஸ்ட் இந்த ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த பூம்புகார். அதில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா இது கவர்மெண்ட்டுடைய அருங்காட்சியகம். இங்கே வந்து நம்ம கோவில் சம்மந்தமான சிலைகளாக இருக்கட்டும், அந்த பொருட்களாக இருக்கட்டும், அப்புறம் சாண்டல், அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து அரசாங்கத்துடைய முழு முழு கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. இதில் உள்ள பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியானது தான், ஆனால் நல்ல தரமான பொருட்கள். இப்போ என்ன அப்படின்னா, அந்த வெள்ளம் வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் டோட்டலாக மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. இல்லை வேலை பார்க்குறவங்களும் அரசு பணியாளர்கள் தான், இங்குள்ள பொருட்களும் நல்ல வேல்யூவான பொருட்கள் தான். ஆனால் இதை பற்றியான விழிப்புணர்வோ இதை பற்றிய ஒரு தகவல் எதுவுமே மக்களுக்கு சென்றடைய முடியாத அளவுக்கு இருக்குது. இது எப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கீம் மாதிரியே போயிட்டுருக்கு. இதை முன்னிலைப்படுத்தலாம், இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தலாம், சில விஷயங்களை சில நேரங்களை சலுகைப்படுத்தி மக்களை வாங்க வைக்கலாம், ஆஃபர் கால்ஃபர் பண்ணலாம். ஒரு தனியார் நிறுவனம் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்முடைய அரசுடைய இந்த பூம்புகார் விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னும் அந்த வெள்ளத்துலேருந்து இந்த இடத்த வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணாமலே இருக்காங்க. அப்போ கவர்மெண்ட்டுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்குது. இந்த கடைக்குமே என்னுடைய ஃப்ரெண்டு சந்தனம் இருக்குல்ல, சென்ட் இருக்குல்ல, அதை வாங்கிறதுக்காக போகும்போது அந்த கடையை பார்த்து நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் நல்லா இருக்குங்க, எல்லா பொருட்களுமே இருக்குது, எல்லா சிலைகளுமே இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள்.